சாதிக்கோன்மெண்ட் நினைச்சதுகளை எல்லாத்தையும் நாங்கள் எங்களை தடை கல்லுகளாக பாவிச்சு படியேறி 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 நாங்கள் வந்தோன்னு இருக்கைகளையும் எங்களை எதிரி கலைச்சி கலைச்சி எதிரி எதிரி நின்று சுட்டுக்கொண்டே நின்றார். நாங்கள் சூ சூட்டிலையும் எங்களோட சவங்க எங்களோட பொடிகளை தாண்டி தாண்டி எங்களோட உடம்பு இறந்த உடம்புகளை தாண்டி தாண்டி நாங்கள் நடந்து வந்து கொண்டு நடந்து நடந்து வந்தோன்னு இருக்கைகளை தூர பார்வையில் எங்களுக்கு முன்னாலேயே ஆமிக்காரர் அந்த இழந்த பிள்ளைகளின் நகைகளை கலட்டி கலட்டி தங்களை சப்பாத்துகளுக்குள்ளையும் உடுப்புகளுக்குள்ளையும் வச்சு கொண்டிருக்கிறதையும் எங்களால் காண முடியாது. நாங்கள் ஒன்றை மாத்திரம் இழக்க இல்லை, உயிரை மாத்திரம் இழக்க இல்லை, எங்கள் உடமையாலே இழந்து கொண்டு தான் நின்று கொண்டு வந்தோம். நாங்கள் கடைசி நேரத்தில் எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இருந்த லொரிகளை விற்றோம், கார், சைக்கிள், மோட்டார் சைக்கிள் எல்லாம் என்ன விற்க விற்க முடியுமோ சதக்கணக்கில் அதுகளை எல்லாம் விற்று தேங்காயும் மாங்காயும் வேண்டி தேங்காய் இல்லாமலும் நாங்கள் கஞ்சி காய்ச்சி வெறும் கஞ்சி காய்ச்சி குடிச்சோம். நாங்கள் அந்த கஞ்சிக்கே கடைசி நேரத்தில் நாங்கள் பதினஞ்சு பதிமூன்று பன்னெண்டாம் தேதியில் அந்த கஞ்சிக்கே வழி இல்லாமல் வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோத்துலேயும் அரிசி இல்லை, ஓடி ஓடிக்கொண்டே போகிறோம். பானை இல்லை, சட்டி இல்லை, உடுப்புறத்துக்கு உடுப்பு உடுப்பு இல்லை, பெண்களுக்கான தேவைகளுக்கான பூர்த்தி செய்கிறதுக்கான முழு தேவையும் எங்களுக்கு இங்கே பூர்த்தி செய்யப்பட இல்லை. எங்களை கலைத்து கொண்டே இருந்தாங்க. நாங்களும் எங்கள்ட உடம்பை உடம்பை என்னன்னு சொல்கிறோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, உடம்பை அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் இழந்து கொண்டு இழந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருந்தோம். ஓடிக்கொண்டு இன்றைக்கு நான் தனிப்பட்ட முறையில் வீடோடு வந்திருக்கிறதுக்கு காரணம் எங்களால் முடியும், எங்களால் சமாளிக்க முடியும், எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. இன்றைக்கு இல்லாட்டாலும் எங்களுக்கு எங்களோட போராட்டம் வெற்றி எடுக்கும். இன்றைக்கு இன்றைக்கு அது ஆரம்பமாயிருக்கலாம். எங்களுடைய ஒரு முடிவு சரியான சாதாரண முடிவாக இல்லை, எங்களுடைய ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் அடைவோம். இன்றைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு நிச்சயமாக அடைவோம். இதால் இந்த இந்த உலக மக்களே எங்களை பார்க்கக்கூடியதாக இருக்க வேணும். இந்த இந்த போராட்டம் தான் இந்த இலங்கை நாட்டையே திரும்பி பார்க்க வச்சது. எங்கே இருக்குது இலங்கைன்னு சொல்லி எந்த ஒருத்தனுக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க தெரியாது, எந்த நாடு இலங்கையோன்னு கேட்பேன். ஆனால் பிரபாகரன் எப்போ உயிரை தந்த உயிரை துச்சமாக நினைச்சாலும் அன்றைய தொடங்கி இலங்கை எங்கே இருக்குது, இப்படி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்களோன்னு சொல்கிற அளவில் வாயில கையா வைக்கிற அளவில் அவன் எங்களோட வீரத்தை காட்டியிருக்கிறான். அந்த வீரத்தில் பிறந்த நாங்களும் அவன் வழியிலேயே நாங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டே இருப்போம்.